எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS Astro அகாடமியில் படித்து முடித்த படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது என்னுடைய தாய் அபிராமி வள்ளியினுடைய பாதங்களை நினைத்து அழுது கொண்டும் தொழுது கொண்டும் பிரார்த்தனை செய்து இன்றைய ஜோதிட பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு சமர்ப்பணம் செய்வதில் RMS Astro Academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தில் மூன்று விஷயங்கள் சொன்னோம். பொதுமக்கள் கூடுகிற இடம் உங்களுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பலன் தந்திருக்கும், தற்பொழுது பலன் தர இயலவில்லை, கொஞ்சம் பொறுத்துருங்க. டீ கடை, சிறிய உணவகங்கள், குறிப்பாக மினரல் வாட்டர் உற்பத்தி செய்து சுத்திகரித்து விற்பனை செய்தால் நீங்கள் பல மடங்கு லாபத்தை அடையலாம் என்று சொன்னோம். அவரும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். ஜாதகத்தை பார்க்கிற பொழுது விதிகளும் சுருதிகளும் ஒத்துப்போனால், ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு இந்த ஜாதகம் ஒரு எடுத்துக்காட்டு, மணிமகுடமான ஜாதகம். RMS Astro Academy நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். எங்கள் மாணவர்கள் பலர் நடக்காத பாதையில், பாரம்பரிய பாதையில் நடக்கிறார்கள். நாங்களும் நடக்கிறோம். நாங்கள் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் தினமும் ஒரு பாடலையாவது படித்து மனப்பாடம் செய்து ஜாதகத்துடன் ஒப்பிட்டு பார்ப்பதை வழக்கமாக வைத்துக் கொள்கிறோம்.
தெரியவில்லை என்றால் குருநாதர்களிடத்திலே தொடர்பு கொண்டு கேட்கிறோம், விளக்கம் பெறுகிறோம். அந்த வகையிலே இந்த ஜாதகத்தை பார்ப்போமா? ஜாதகர் பிறந்தது பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மதியம் அது அதிகாலையில் ப பிறந்திருக்காங்க. மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் Erode மாவட்டத்தில். மீன லக்னம், இரண்டில் புதன் சுக்கிரன், மூன்றில் சூரியன், சனி பகவான் நாலில், செவ்வாய் சுக்கிர பகவான் ராகு பகவான் கடகத்தில் இருக்காங்க ஐந்தாம் இடத்துல. பத்தில் மாந்தி, பதினொன்னில் கேது, சந்திர பகவான் பன்னெண்டில் இருக்காங்க. ஐந்துக்குரியவர் பன்னிரெண்டில். ராகு திசையில் இவங்க பிறந்திருக்காங்க பதினாறு வருஷம். தற்பொழுது சுக்கிர திசையில் சந்திரபுத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. சுக்கிரன் பரணி நட்சத்திரத்தில் இருக்காங்க. மாகேந்திர யோகத்தில் பிறந்திருக்காங்க. கிருஷ்ணவக்க அஷ்டமி திதியில பிறந்திருக்காங்க. மிதுனம் கன்னி திதி சூன்ய ராசிகள். புதன் திதி சூன்ய ராசி அதிபதியாக வருகிறார். உபயலக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்கிறார். சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் அமர்கிறார். அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி சுயசாரம் பெற்றிருக்கிறார். இந்த புதனையும் சுக்கிரனையும் சுபகிரகங்கள் எதுவும் பார்க்கவில்லை. லக்னாதிபதி குரு ஐந்தில் அமர்கிறார். அவர் ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார். நவாம்ச கட்டம். துலா லக்னம், லக்னத்தில் லக்னத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், மூன்றில் சந்திரன், நாலில் சூரியன், ஐந்தில் குரு, ஆறில் கேது, கடகத்தில் செவ்வாய் வர்க்கோத்தமம் அடைகிறார். புதன் சிம்மத்தில், ராகு கன்னியில. அப்போ ஒரு தொழிலை தீர்மானம் பண்ணுவதற்கு லக்னத்துக்கு பத்தாம் இடம், ராசிக்கு பத்தாம் இடத்தை நாம் பார்க்கணும். இப்போ இந்த ஜாதகத்துல ஆறாம் அதிபதியான சூரியன் மூன்றில் அமர்கிறார். ஆறாம் அதிபதியான லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் மூணாம் இடத்துல அமர்கிறார். இது நம்ம ஒரு குறிப்பு வச்சுக்கணும். மூன்றாம் இடம் புகழ், வெற்றி, முயற்சி. பத்தாம் இடத்து அதிபதி ஐந்தில் அமர்கிறார். தன் வீட்டுக்கு எட்டுக்கு போறார். ராசிக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய், அவரும் லக்னத்துக்கு அஞ்சுல போறாரு, ராசிக்கு ஆறுல மறைகிறார். அப்போ ராசிக்கு ஆறுல. அப்ப திரும்ப திரும்ப இந்த ஜாதகத்துல ஐந்து ஆறு சம்பந்தப்பட்டு கொண்டே வருகிறது. ஒருவர் ஜாதகத்தில் செய்யும் தொழிலுடன் புண்ணியமும் சேரும் அப்படின்னா பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் சம்பந்தப்படணும். அப்ப பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் இடமாக அது வரும். அதை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் எதுன்னு பாருங்க, ராசிக்கு ஒன்பதாம் இடம் எதுன்னு பாருங்க, லக்னத்துக்கு பத்தாம் இடம் எதுன்னு பாருங்க, லக்னத்துக்கு பத் ராசிக்கு பத்தை பாருங்க, ஆறாம் இடம் பாருங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடம் என்பது பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாவது ஸ்தானமாக வரும். அப்போ ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தொழிலை ஒருவர் மேற்கொண்டால் தொழிலும் நடக்கும், புண்ணியமும் சேரும். பத்தாம் பாவம் முழுமையான தொழில், தொழில் சார்ந்து போயிட்டு இருப்போம். ஆனால் கூடவே புண்ணியமும் வரணும் இல்லைங்களா? அதுக்கு ஆறாம் இடம் சம்பந்தப்பட வேண்டும். ஆறாம் இடம்னாவே தொழில், கூட பத்துக்கு அப்படி பார்க்குறப்போ இந்த அமைப்பு வரும். ஒன்பதாம் இடம் என்பது புண்ணியம் சேர்க்கிறது, நல்ல ஆசீர்வாதம் வாங்குறது, இது மாதிரி. அப்போ பார்க்குறப்போ லக்னத்துக்கு ஆறாக வந்துடும். அப்போ இவர் மினரல் வாட்டர் உற்பத்தி சாலை வைத்து நியாயமாக நேர்மையாக நடத்தி பேர் புகழ் பெற்று கொண்டிருக்கிறார். அப்போ விதிகள் வேண்டுமல்லவா? ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி ஜலராசியில் இருக்கணும், ராசிக்கு பத்தாம் அதிபதி ஜலராசியில் இருக்கணும். லக்னாதிபதியும் கெட்டு போகக்கூடாது, ராசி அதிபதியும் கெட்டு போகக்கூடாது. கூட ராகு பகவான் சம்பந்தம் ஏற்படணும். ஏன்னா பாட்டில் அடைத்து விற்பது எல்லாமே ராகு பகவானுக்குரியது, சீல் வச்சு அடைச்சு விற்கிறது எல்லாமே. அதுவும் கடகராசியாக இருந்தால் மிகவும் சிறப்பு. ஏன்னா கடகராசி ஜலராசி, ஜலத்துக்கு அதிபதி சந்திரன். அப்ப இந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு பத்துக்குரியவன் ஜலராசியில் இருக்கிறார், ராசிக்கு பத்துக்குரியவன் செவ்வாய் நீசம், ராசியில் நீசம் பெற்றாலும் அவர் வர்க்கோத்தமம் அடைகிறார், கூடவே ராகு இருக்கிறார். அப்போ ராசிக்கு பத்து லக்னத்துக்கு பத்து ஜலத்துடன் தொடர்பு பெற்று ராசிக்கு ஆறாம் இடமாக வருவதனால் அவர்கள் வெற்றியை அடைகிறார்கள். இதுல ஆறாம் இடம் எப்படி தொடர்பு பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ஆறாம் இடத்தை மூணாம் பார்வையாக பார்க்கிறார். சந்திர பகவான் ஆறாம் இடத்தை நேரடியாக பார்க்கிறார். ஒருவர் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டால் அவர்கள் இது மாதிரி தண்ணி, ஆர்ஓ பிளான்ட், மினரல் வாட்ரு, அது மட்டும் இல்லை டீ கடை, பால் கடை, அப்புறம் பிஸ்கட் கடை, பேக்கரி, இது மாதிரி கடைகள்லாம் வைக்கலாம். இந்த ஜாதகத்திற்கு உரிய பாடலை நாம் பார்ப்போமா? தர்க்க சிந்தாமணி என்கின்ற பழம் பெருமை வாய்ந்த ஒரு ஜோதிட நூலில் இந்த பாடல் இருக்கு. அந்த பாடல் என்னை நான் சொல்லாமல் விட்டு விடுகிறேன். நீங்கள் தேடி கண்டுபிடிப்பீர்கள் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். ஆரினா அதிபனுக்கு அதிபன் அழகு சேர் சசிகாரி கூடிட மாறியே ஜலகண்டம் வந்திடும் மிஞ்சுமே தகன் புந்தி நோக்கிடில் கூறுவார் ஜலகங்கை லாபமாம் ஜலகங்கை லாபமாம். கெண்ட தினகரன் கூடி நின்றிடில் ஏறு வாகன தன்னில் கண்டமுன் தனிமையால் முனி சாற்றினாரே அப்படின்னு பாடல். ஜலகங்கையால் லாபமாம் அப்படிங்கிற ஒரு வரி. லக்னத்திற்கு ஆறு பனிரெண்டு கூடியவர்கள் சந்திரன் சனி பகவானுடன் கூடியிருந்தால், அப்ப மீன லக்னம், ஆறாம் அதிபதி யாருங்க? சூரியன். லக்னத்திற்கு ஆறு பனிரெண்டு கூடியவர்கள் சந்திரன் சனியுடன் கூடியிருந்தால் அல்லது ஆறாம் இடத்தை சந்திரனும் சனி பகவானும் பார்வையுற்றால், அப்ப இந்த இடத்துல பாருங்க, சனி பகவான் மூணாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்தாரு, சந்திரன் நேரடியா பார்க்கிறாரு. குறிப்பாக சந்திரன் சனி சம்பந்தப்படுகிற பொழுது சனி பகவான் பனிரெண்டாம் அதிபதியாக வந்து விடுகிறார், அவர் லாபாதிபதியாகவும் வருகிறார். லக்னத்திற்கு ஆறு பனிரெண்டு கூடியவர்கள் சந்திரன் சனியுடன் கூடியிருந்தால் அந்த ஜாதகனுக்கு தண்ணீரில் கண்டம் ஏற்படும். அவர்களை புதன் சேர்ந்தாரானால் அவருக்கு தண்ணீரால் லாபம் கிட்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல். இப்போ ஆறாம் இடத்த புதன் சனி பகவான் புதனுடைய வீட்டிலிருந்து பார்ப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதே மாதிரி புதன் பகவான் நவாம்சத்துல சிம்மத்தினுடைய வீட்டில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். எனவே ஒரு ஜாதகத்துல ஆறாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதி, சந்திரன், சனி பகவான் சம்பந்தப்பட்டால் அவர்கள் கண்டிப்பாக இது மாதிரி மினரல் வாட்டர் பிளான்ட் வச்சு நடத்துவாங்க. அந்த திசையும் வரணும். ராகு தசை முடிஞ்சிருச்சு, இப்போ சுக்கிர தசையில் இருக்கிறார். சுக்கிரன் வந்து சுயசாரத்திலேயே இருக்கிறாங்க. கூட வந்து நாலுக்கும் ஏழுக்குரிய புதன் பகவானுடன் சேர்ந்து இருக்கிறார். ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அஞ்சு எட்டுக்குரியவர் புதன் பகவான், கும்பராசி நாலு ஒன்பதுக்குரியவர் சுக்கிரன். எனவே இது மாதிரி காலகட்டத்தில் ஜோதிட சுருதிகளையும் நான் கற்று வைத்து கொண்டால், விதிகளையும் கற்று வைத்து கொண்டால் ஜெயிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பத்தாம் அதிபதி ஜலராசியில் நிற்கணும், ராசி லக்னத்துக்கு ரெண்டுமே கூட வந்து ராகு சேரணும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு. இது ஒரு விதிகள். ஆறாம் இடத்துடன் பனிரெண்டாம் அதிபதி, ஆறாம் அதிபதி சந்திரன், சனி பகவான். இங்க நேரா பாருங்க, பனிரெண்டாம் அதிபதி சனி ஆறாம் இடத்தை பார்க்கறாரு. சந்திரன் வந்து நேரடியா ஆறாம் இடத்தை பார்த்துடுறார். சூரிய பகவான் நவாம்சத்துல சனி பகவானுடைய வீட்டில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். புதன் இங்க எப்படி சம்பந்தப்படுறாருன்னு கேட்டீங்கன்னா நவாம்சத்துல சிம்மத்தோட வீட்டில் இருக்கிறார். எனவே ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும் ஆறாம் இடத்தை பார்வை செய்தால் அவர்கள் மினரல் வாட்டர், வாட்டர் சார்ந்த தண்ணி சார்ந்த தொழிலை வாழ்நாள் முழுவதும் செய்து வெற்றியடையலாம் என்பதற்கு தர்க்க ஜோதிடமே சாட்சி. அதற்கு அத்தாட்சி இந்த ஜாதகம். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் அமைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல பிறந்தவங்க எவ்வளவு அப்டேஷன்ஸ்ல இருக்கான்னு பாருங்க என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் R M S astro academy மாணவர்களுடைய திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.